செய்தி மூலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவிசங்கர் பேசுகிறேன். உண்மையான செய்திகளை நேயர்களுக்கு கொண்டு செல்வது இந்த செய்தி மூலத்துடைய நோக்கம். இந்த செய்தி மூலம் மூலம் இன்றைக்கு ஆறு குறுஞ்செய்திகளும் இரண்டு விரிவான செய்திகளும் நாங்கள் பேசப்போகிறோம். என்னுடன் என்னுடைய நண்பர் ராமானுஜம் சாரும் சேர்ந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சார் முதல்ல இந்த குறுஞ்செய்தியை பற்றி பார்த்துடலாமா?
ஆ சரி சார்.
சார், எனக்கு முதல்ல அசோமில் கொடூரம், வகுப்பறையில் ஆசிரியரை குத்தி கொலை செய்த மாணவன். என்ன சார் இது?
முதல் செய்தியே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம பா நம்ம பாரத தேசத்துல தான் ஒரு அருமையான கலாச்சாரம், பண்பாடு இருந்திருக்கு.
ஆமா
நம்ம வந்து ஆசிரியர்கள தெய்வமா பார்க்கிறோம் நம்ப. ஆச்சாரிய தேவோ பவன்னு சொல்றோம். நம்ம தெய்வத்த ஆசிரியரா பார்க்கிறோம்.
ஆமா
கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த கலிகாலத்துல ஆசிரியர்களுக்கு இவ்ளோ பெரிய கொடுமையா?
ஆமா
இங்க என்ன ஆச்சுன்னா, அஸ்ஸாம்ல சிவசாகர் மாவட்டத்துல ஒரு தனியார் பள்ளி. அங்க வந்து பருவா பெஜாவாடா அப்படின்னு ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர். அவர் வந்து பிளஸ் ஒன் படிக்கிற ஒரு மாணவன் வந்து ரொம்ப மோசமா மார்க் வாங்கியிருக்கான். சரியா படிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி அந்த பையனை வந்து உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவன் வந்து அன்னைக்கு மத்தியானம் ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் இல்லாமயே வந்திருக்கான் கிளாஸுக்கு. அப்ப அவர் வந்து நீ நான் சொன்னதை நீ ஏன் செய்யல, நீ வெளியில போ அப்படின்னு சொன்ன உடனே மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து மாத்தி மாத்தி குத்தி அவரை அந்த கிளாஸ் ரூம்லயே அங்க இருந்து ஓடிட்டான் அவன்.
ஓ
உடனே அங்க இருக்கிறவனுங்க பதறி போய் அவரை எடுத்து ஆஸ்பத்திரி கூட்டின்னு போகும்போது அங்க வந்து ஆஸ்பத்திரி டாக்டர் வந்து வர வழியிலே அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அந்த பையனை கைது பண்ணியிருக்காங்க.
ஐயோ ஐயோ,
எவ்வளவு டிஸ்டர்பிங்கா இருக்கு பாருங்க. கலிகாலம்ங்கிறது எங்க இருந்து எங்க வந்திருக்கு பாருங்க. மனசு கஷ்டமா இருக்கு.
இது அந்த பேரண்ட்ஸுக்கு என்ன மன வருத்தம் இருக்கு பாருங்க.
ஆ பாவம்.
அண்ட் அந்த ஆசிரியர்களுடைய ஃபேமிலிக்கு எப்படி ஒரு இது.
அதுதான் அதான் அந்த பர்பஸ், எஜுகேஷனோட பர்பஸே போச்சு. சார் இப்ப அடு-, அடுத்த செய்தியில சமீபத்துல வந்து வெளிநாட்டுக்கு விற்க இருந்த ஐம்பொன் சிலைகளை மீட்டிருக்காங்களாமே, அது எவ்வளவு மதிப்பு, அது என்ன விவரம் சார்?
சரி சரி. ஸோ இது வந்து தஞ்சாவூர்ல நடந்திருக்கு சார். தஞ்சாவூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில இந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுக்கு அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
ஓ.
ஆறாம் தேதி அந்த தஞ்சாவூர் திருச்சி தேசிய சாலையில போற வாகனங்களெல்லாம் சோதனை போட்டிருக்காங்க. அப்படி போடும்பொழுது ஒரு கார்ல மூன்று அடி உயர திரிபுராந்தகர், ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு அடி உயர வீணாதார தட்சிணாமூர்த்தி, மூணேகால் அடி உயர ரிஷபதேவர், தலா ரெண்டே முக்கால் அடி உயர மூன்று அம்மன் சிலைகள் என ஆறு உலோக சிலைகளை இவங்க பிடிச்சிருக்காங்க.
ஆஹா!
காரை ஓட்டி வந்ததுல சேலம் கொங்கணாபுரத்தை சேர்ந்த ராஜேஷ் கண்ணன் என்பவர், அவரோட லக்ஷ்மணன்கிறவர், அவர் மயிலாடுதுறையில கொற்கை கிராமத்தை சேர்ந்தவர். இந்த லக்ஷ்மணனுக்கு அறுபத்தி நாலு வயசு, ராஜேஷ் கண்ணாக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. இவங்க விசாரணையில் என்ன தெரிய வந்ததுனால், லக்ஷ்மணன் அவர் அஞ்சு ஆண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க புதிய வீடை கட்டும் பொழுது பள்ளம் தோண்டி இருக்காங்க சார். அப்போ ஆறு ஐம்பொன் சிலைகள் கிடைச்சிருக்கு. அது என்ன பண்ணிருக்காங்க, யாருக்கும் தெரிவிக்காம வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டாங்க. இந்த ராஜேஷ் கண்ணா என்ன பண்ணிருக்கார், லக்ஷ்மணனுடைய மருமகன் சேலம் மாவட்டம் கொங்குணாபுரம் பகுதியைச் சேர்ந்த திருமுருகன் அவரோட லக்ஷ்மண் வீட்டிற்கு வந்து சிலையை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு மூணு மூணு பேரும் என்ன பண்ணிருக்காங்க, வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போய் விற்கலான்னு பண்ணிருக்காங்க. ராஜேஷ் கண்ணாவுக்கு வெளிநாட்டு இந்த மாதிரி சிலையை கொண்டு போறதுக்கு கான்டாக்ட்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த கான்டாக்ட்ஸ் கிடைச்சது மூலம் திருமுருகனும் அவரும் சேர்ந்து அஞ்சாம் தேதி ராத்திரி மயிலாடுதுறையிலேருந்து அந்த சிலையெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. போகும் பொழுது இவங்களை பிடிச்சிட்டாங்க. என்ன சொல்றது சொல்லுங்க சார்? உங்ககிட்ட ஒண்ணு.
கடவுளுக்கே பாதுகாப்பு இல்ல. கடவுளுக்கே பாதுகாப்பு இல்ல.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், அது அவரே அவரை பார்த்துட்டாதான் உண்டு.
ஆமா, ஆமா, ஆமா.
உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு நியூஸ் கேட்கணும். சென்னையில பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் கொலையான பின்னணியில சென்னை போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ராத்தோர் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கார். அதை பற்றி சுருக்கமா சொல்லுங்க.
அதாவது இந்த காவல்துறையோட பல கடமைகள்ல ஒரு முக்கியமான கடமை வந்து கிரைம் பிரிவென்ஷன், குற்றத்தை நடக்கும் முன்பே தடுப்பது. அவங்களுக்கு வந்து கிடைக்கிற இன்புட்ஸ வச்சு. அதுக்கப்புறம் குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் குற்றவாளிய பிடிக்கிறது அதெல்லாம் ரெண்டாவது. இந்த இந்த நிகழ்ச்சியில இந்த பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து பட்ட பகல்ல படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அது முன்விரோதம் அது இதுன்னு என்னவோ சொல்றாங்க. ஆனா எதிர்க்கட்சிகள்லாம் இது ஒரு பெரிய அ விஷயமா இப்ப எடுத்து, ஏன்னா நெறைய கொலை நடந்துட்டு இருக்கு. இப்ப அந்த அ இன்னைக்கு கூட சீமான் சொல்லிருக்காரு, நூத்தி முப்பத்தோரு கொலை முப்பத்தி ஓரு நாள்ல நடந்திருக்கு. அதனால இது ஒரு தர்ம ஸ்- ஆமா, முப்பத்தி ஓரு நாள்ல தமிழ்நாட்டுல நூத்தி முப்பத்தோரு கலை கொலை நடந்திருக்குன்னு சீமான் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டுல மட்டுமா? ஓ ஓ
எல்லா எதிர்க்கட்சிகளும் சொல்றாங்க.
அரசுக்கு இது ஒரு பெரிய தர்ம சங்கடம். எப்படியாவது இதை சமாளிக்கணுமேன்னு சொல்லிட்டு இப்ப சென்னை கமிஷனர் அவர் வந்து சந்தீப் ராய் ராத்தோட் அவரை வந்து மாத்திருக்காங்க. In fact is downgraded. அவருக்கு பதிலா புதிய கமிஷனரா ஏடிஜிபி ஏ அருண் அப்படிங்கிற நியமிச்சிருக்காங்க. காட்சி மாறி இருக்கு, ஆனா குற்றங்கள் குறையுமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும் சார்.
கண்டிப்பா
அடுத்தது இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் வந்து மூணு நாள் பயணமா ரஷ்யாவுக்கு போய் மாஸ்கோல லேண்ட் ஆயிருக்காரு. அவர் தன்னுடைய பயணத்தை பத்தி என்ன நினைக்கிறாரு, அந்த பயணத்து மூலமா நம்ம எல்லாம் எதிர்பார்க்கிறது என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
சார். ரஷ்ய ஆஸ்திரியா அந்த நாட்டோட உறவுகளை ரொம்ப ஆழப்படுத்துவதற்காக மூன்று நாள் பயணமாக இவர் போயிருக்கார். ரஷ்ய அதிபர் புட்டினுடைய அழைப்பின் பேரில் இன்று மாஸ்கோ புறப்பட்ட பிரதமர் மோடி இந்திரா இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். நாளைக்கு ரஷ்யாவிலிருந்து கிளம்பி ஆஸ்திரியா போறார். அங்க அந்த நாட்டு பிரதமர் அலெக்சாண்டர் வான் டர் பெலன் அவரை சந்திக்கிறார். ரஷ்யா ஆஸ்திரியாவுக்கு மூன்று நாட்கள் அரசு முறை பயணமாக அவர் போறச்ச அவர் என்ன பண்றாரு, இந்த எக்ஸ் சமூக வலைத்தளம், முதல்ல அதை ட்விட்டர் அப்படிம்போம், அந்த எக்ஸ் சமூக வலைத்தளத்துல பிரதமர் மோடி என்ன சொல்லிருக்கார் அப்படின்னா, ரஷ்யா ஆஸ்திரியா நாடுகளுடன் உறவுகளை ஆழப்படுத்துவதற்காக இந்த பயணம் அருமையான வாய்ப்பாக இருக்கும். இரு நாடுகளில் வசிக்கும் இந்திய வம்சாவளி அவங்களோட தொடர்பு கொள்வதை நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்லிருக்காரு சார். இந்த இந்தியா ரஷ்யா உடனான உறவு கடந்த பத்து வருஷத்துல, என்னது கடந்த பத்து வருஷம் மோடி அரசாங்கம் பத்து வருஷத்துல முன்னேற்றம் கண்டுள்ளது.
வந்ததுக்கு அப்புறம்
இது ரொம்ப முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது.
அதுவும் ரஷ்யாக்கு உள்ள வெறு சில சில நண்பர்கள்ல இந்தியா தான் ரொம்ப க்ளோசஸ்ட் இப்ப அவங்க ரஷ்யாக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். எனக்கு உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் சார்.
ம்.
புதுசா மூணு குற்றவியல் சட்டங்கள், அந்த குற்றவியல் சட்டத்துக்கு கீழே ஜூலை ஒன்னாம் தேதி இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. அந்த புதிய குற்றவியல் சட்டத்தில் டிஎம்சி திரிணாமுல் காங்கிரஸ் அவங்களுடைய எம்பி மகுவா மைத்ரா அவங்க மீது அவதூறு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா?
பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற புது சட்டம் இப்ப வந்து இம்ப்ளிமெண்ட், நீங்க சொன்ன மாதிரி இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. அதுல முதல் போனி வந்து இந்த அம்மா தான். இந்த அம்மா ரொம்ப வாய் வாய்க்கொழுப்பு உள்ள அம்மா, கண்டபடி பேசி அப்பப்ப மாட்டிக்கிறது.
ஓகே. ஆமா
போன வருஷம் தான் இவங்க வந்து பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்கறதுக்காக ஒரு தொழில் தொழில் அதிபர்கிட்ட லஞ்சம் வாங்கி அதுல மாட்டிண்டு இவங்க எம்பி பதவியை தூக்கிட்டாங்க. ஆனா மறுபடியும் இந்த வருஷம் போட்டி போட்டு ஜெயிச்சு எம்பி ஆயிட்டாங்க. இப்ப சமீபத்துல என்ன நடந்ததுன்னா, இந்த ஹத்ராஸ்ல வந்து ஒரு இது நெருக்கடி நடந்தது இல்லையா? இந்த கூட்டத்துல நெரிசல்ல சிக்கி நூத்தி இருபத்தி போர் செத்து போனாங்க.
ஆமா
அந்த அந்த கஷ்டப்பட்டு இந்த இன்ஜூர்டா இருக்கிறவங்களை பாக்குறதுக்காக தேசிய மகளிர் ஆணைய தலைவர் ரேகா சர்மா அப்படிங்கிறவங்க அந்த ஊருக்கு போயிருக்காங்க.
போனாங்க. ஆமா
அப்ப வந்து ஏதோ மழை பெஞ்சிருக்கு. அப்ப அவரோட உதவியாளர் வந்து அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு கொடை பிடிச்சிருக்காங்க. இது எல்லாத்துலயும் வந்தது. இத பார்த்துட்டு இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொம்பளையால கொடை கூட பிடிக்க முடியாதா? அவர் தனது எஜமானரின் பைஜாமாவை தூக்கி பிடிப்பதில் பிஸியாக இருக்கிறாரான்னு ஒரு வக்கரமா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு அவங்களும் ஒரு பெண்ணு, இவங்களும் ஒரு பெண்ணு.
சார். ஆ
அட்லீஸ்ட் ஒரு காமன் கர்டசி வேண்டாம். இது வந்து சர்ச்சை ஆன உடனே அதை டிலீட் பண்ணிட்டாங்க. டிலீட் பண்ணனால பிரச்சனை முடியல. அதனால அந்த ரேகா சர்மா என்ன பண்ணாங்க, நேர டெல்லி போலீஸ்ல இவங்க மேல புகார் கொடுத்துட்டாங்க. பாரதிய நியாய சன்ஹிதா பிரிவு எழுபத்தி ஒன்பதுல இவங்க மேல வழக்கு பதிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, ரேகா சர்மா வந்து இந்த மகுவா மொய்த்ராவுக்கு மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லி சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கும் அவங்க கடிதம் எழுதியிருக்காங்க.
வெரி குட்.
அதனால எவ்வளவு பட்டாலும் சில பேருக்கு அது வந்து புரிய மாட்டேங்குது. இந்த அம்மாவும் அந்த குரூப்ல ஒண்ணு.
புரிய மாட்டேங்குது. சரி சரி
சரி, இன்னொரு விஷயம், இந்த நம்ம அண்டை மாநிலமான கர்நாடகால டெங்கு பரவுறது ரொம்ப கவலை அளிக்குதே சார். எப்படி இருக்கு சார் நிலைமை இப்ப?
சார், ஏன் சார் ஏன் கேட்குறீங்க போங்க. இந்த கர்நாடகால டெங்கு காய்ச்சல் ரொம்ப வேகமா பரவி வருது. இது வரைக்கும் பாதிப்பை பாதிப்பு எண்ணிக்கை ஏழாயிரத்தை தாண்டி இருக்கு.
பயமா இருக்கு.
கர்நாடகால கடந்த மாசத்துல இருந்து டெங்கு காய்ச்சல் நாளுக்கு நாள் அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. பெரியவங்களுக்கு நிகராக குழந்தைகளையும் டெங்கு தாக்கி இருக்கு. திடீரென அதிக காய்ச்சல், தலைவலி, கண்ணில் எரிச்சல், மூட்டு வலி, வாந்தி, குமட்டல், உடலில் வீக்கம், காய்ச்சல் இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் உடலில் தடுப்புகள் ஏற்படுவது அறிகுறியாக உள்ளது. இந்த அறிகுறிகள் தென்பட்டால் உடனே மருத்துவமனைக்கு சென்று டெங்கு பரிசோதனை செஞ்சு செய்து செய்து கொள்ள வேண்டும் என்று அங்க இருக்க சுகாதாரத்துறை கேட்டிருக்கு. நேற்று காத்தால நிலவர பிரகாரம் ஏழாயிரத்தி ஆறு பேருக்கு டெங்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. மாநிலம் முழுவதும் ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க.
கதக்குன்னு ஒரு பிளேஸு, அந்த இடத்தை சேர்ந்த அஞ்சு வயசு சிறுவன் நேற்று மத்தியானம் உயிரிழந்திருக்கார். பலி எண்ணிக்கை ஏழாக உயர்ந்துள்ளது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. தனியார் மருத்துவமனையில இந்த டெங்கு பரிசோதனைக்கு அறுநூறு ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறாங்க. டெங்குவை கட்டுப்படுத்துவது தொடர்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் குண்டுராவ் சுகாதார அதிகாரிகளோடு அடிக்கடி ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த இந்த மீன்வீரர்கள் என்ன பண்ணிருக்காங்க, பாஜகவை சேர்ந்த எதிர்கட்சி தலைவர் அசோக் நேற்று டெங்கு காய்ச்சலால பாதிக்கப்பட்ட எல்லாரையும் சந்திச்சு நலம் விசாரித்திருக்கார். அப்ப அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கர்நாடகால ஜனவரி மாசத்திலிருந்து டெங்கு காய்ச்சல் ப பரவி வருகிறது.
ம்.
கடந்த மாதம் அது தொற்று நோயாக மாறியுள்ளது. பாஜக ஆட்சியில் கொரோனா பரிசோதனை இலவசமாக செய்யப்பட்டது. இதுபோல டெங்கு பரிசோதனை இலவசமாக செய்ய வேண்டும். இதற்கு பத்து கோடி ரூபாய் செலவாகுமா? அந்த தொகையை மாநில காங்கிரஸ் விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப இதுவா இருக்கு.
மக்கள் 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 உயிரோடு விளையாடுறாங்க பாருங்க.
அண்டை மாநில அண்டை மாநிலங்கள் எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கு சார்.
ம். ம்.
நம்ம இப்போ விரிவான செய்திக்கு போயிடலாம். எனக்கு வந்து விரிவான செய்தி கொஞ்சம் எவ்வளோ இதுவாக சொல்ல முடியுமோ பாருங்க. அட்லீஸ்ட் ரெண்டு மூணு மாதம் ரெண்டு மூணு நிமிஷத்தை நம்ம முடிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். விரிவான இது வந்து எனக்கு என்ன வேணும்னா, நான் ஒரு நியூஸ் படித்தேன். மேற்கு வங்க கவர்னர் ஆனந்த போஸ் மீது பொய்யான அவதூறு பரப்பிய கல்கத்தா நகர போலீஸ் கமிஷனர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு போட்டிருக்காங்க. அதை பத்தி எனக்கு சொல்லுங்க.
பொதுவா அ நடுநிலையாளர்கள் பாஜக அரசு மேல வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு, அவங்க எதுலயுமே ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்களே, தப்பு பண்றவங்கள தப்பிக்க விட்டுண்டே இருக்காங்களேன்னு குற்றச்சாட்டு. அவங்க வாய மூடுற மாதிரி ஒரு நிகழ்ச்சி தான் நடந்திருக்கு இப்ப. இந்த ஆனந்த் போஸுக்கும் அ அதாவது கவர்னர் ஆனந்த் போஸுக்கும் மம்தா பானர்ஜிக்கும் எப்பவுமே லடாய். அவ இவங்க மே- அவங்க வந்து இந்த ஆனந்த் போஸோட அ, ராஜ்பவன்ல இருக்கிற ஒரு எம்ப்ளாயி மேல அவர் மேல பாலியல் குற்றச்சாட்டு வச்சு, அ, அது மூலமா இவர் வந்து என்ன பண்ணாருன்னா பதிலுக்கு அவங்க மேல மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காரு மம்தா பானர்ஜி மேல.
ஆமா
அது பத்தாம் தேதி வரப்போறது. அந்த இதுக்குள்ள இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேரா உள்துறை அமைச்சர் அமித்ஷாட்ட போய் ஒரு அறிக்கை கொடுத்துட்டாரு, என்னென்ன நடந்தது, இந்த அம்மா என்னெல்லாம் அநியாயம் பண்றாங்க மம்தா பானர்ஜின்னு. அதோட காப்பியும் அனுப்பிச்சு.
சார், எனக்கு ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். எதுக்கு சார் இவ்வளவு லாங் ரோப்பு அந்த அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க?
சொல்லுங்க.
அது தெரியல. அதாவது டியூ ப்ரொசீஜர் ஃபாலோ பண்றாங்கன்னா சிசுபாலனு கூட எத்தனையோ தடவை தான் அலோவ் பண்ணாங்க அப்படின்னுவாங்க. அது மாதிரி எதுக்காக இவ்வளவு டைம் தெரியல. இப்ப வந்து அல்டிமேட்டா இவங்க வந்து உள்துறை அமைச்சகத்துல இருந்து ஆர்டர் போட்டாங்க, இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கும். அதாவது ரெண்டு பேரு, கல்கத்தா போலீஸ் கமிஷனர் வினீத் கோயல், துணை கமிஷனர் இந்திரா முகர்ஜி, இவங்க தான் வேணுமுன்னே அந்த பெண்ணை மிரட்டி கவர்னர் மேல புகார் கொடுக்க வச்சு அவதூறு பரப்பினாங்கன்ட்டு அதனால இவர் மேல ஆக்ஷன் எடுக்க போறாங்க. இப்ப மம்தா பானர்ஜிக்கு ரெண்டு பின்னடைவு. ஒண்ணு இந்த கேஸ், இன்னொன்னு அவங்க வந்து சந்தேஷ் காலி சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மேல்முறையீட்டு அதையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனா அந்த அம்மா ஆமா சுப்ரீம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
யாரு சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
அந்த அம்மா இதுக்கெல்லாம் அசைவாங்களான்னு தெரியல. சார், நீங்க அடுத்த செய்தியில இந்த மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் ராஜீவ் காந்தியை பத்தி, ராகுல் காந்தியை பத்தி என்னமோ சொல்லியிருக்காரு, அதை சொல்லுங்க.
சொல்லுங்க சார். சார் என்ன சார் நான் என்ன சொல்றது, அதை போங்க.
<laughs>
ஒரு சவான் என்ன சொல்லிருக்கார், ராகுல் காந்தி இன்னும் முதிர்ச்சி அடையாத சிறுபிள்ளைத்தனமானவர், அவர் இன்னும் எதிர்கட்சி தலைவராக சரியாக வரவில்லை. ராம ஜென்மபூமி இயக்கத்தை பற்றி குறிப்பிட்ட அவர், இந்த இயக்கம் காங்கிரஸ் பலமுறை ஆட்சியில் இருந்து தூக்கி எறிந்து தெய்வீக மற்றும் பிரம்மாண்டமான கோவிலை கட்டுவதற்கு வழிவகுத்துள்ளது. ஆனால் ராகுல் காந்தி இந்த விஷயத்துல பொய் பேசுறார். அக்னி வீரர் தியாகிகள் குறித்து நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி பொய் சொன்னதாகவும் அரசாங்கம் குறைந்தபட்ச விலையை வழங்கவில்லை என்றும் திரு சௌகான் குற்றம் ராகுல் சொன்னார்ன்ட்டு சௌகான் வந்து மத்திய விவசாயத்துறை அமைச்சர் குற்றம் சாட்டியிருக்கார்.
ஆமா ஆமா
அவர் என்ன சொல்றார், இந்த ராகுலுக்கு பொய் சொல்றது, குழப்பத்தை ப பரப்புறது, இதை தவிர வேற ஒன்றும் தெரியாதுங்க. அதனால்தான் இந்த பால் புத்தி நபர், இந்தியில பாலபுத்தி பாரா பாலபுத்தி நபர் ராகுல் காந்தி மனதில் தோன்றுவதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்.
ஆமா ஆமா
என்ன மனசுல போறதோ அதை பேசுவது காங்கிரசுக்கு ஒரு யூஸ்வல் போக்காகிவிட்டது. இதனிடையில் அவர் காங்கிரஸ் தலைவர் அகமதாபாத் விஜயத்தின் போது கேள்விக்குரிய கருத்துக்களை தெரிவித்தார். காங்கிரசுடைய கூட்டணி கட்சியான சமாஜ்வாதி கட்சியின் அயோத்தியின் ஒரு பகுதியாக இருக்கும் ஃபைசாபாத் மக்களவை தொகுதி பற்றி அவர் பேசினார். அயோத்தியில் பாஜகவை தோற்கடித்ததன் மூலம் பாஜக மூத்த தலைவர் லால் அத்வானியால் தொடங்கப்பட்ட ராமர் கோவில் இயக்கத்தை இந்தியா இந்த இந்தியா பிளாக் தோற்கடிச்சிருக்க எலெக்ஷன்ல அப்படின்னு சொல்றார். இவர் என்ன சொல்றார், அவங்க ஜெயிச்சது ஃபைசாபாத் பார்லிமெண்டரி கான்ஸ்டிடியூவன்சி, அயோத்திங்கிறது அதுல ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி. ஆனா அந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சில பாஜக ஜெயிச்சிருக்கு, பாரதிய ஜனதா கட்சி.
ஓவராலா அந்த ஆறு அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சியும் சேர்த்து பார்க்கும்பொழுது பாஜக தோத்துருக்கு. இது கூட தெரியாம அயோத்தியில பிஜேபி தோத்துடுத்து, நாங்க தோக்கடிச்சிட்டோம்னு ராகுல் காந்தி பேசுறார் அப்படின்னு இவர் சொல்றார். இவர் சொல்லும் பொழுது பிஜேபி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துல ராமர் கோயில் கட்டுவதை விளையாடி வரும் நிலையில் பைசா அது அது சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு தேர்தலில் பாஜக நூத்தி எண்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதியில நூத்தி ஐம்பத்தாறு இடங்களை ஜெயிச்சிருக்கு. காங்கிரஸ் வெறும் பதினேழு இடங்களை தான் ஜெயிச்சிருக்கு. இதெல்லாம் தெரியாம ராகுல் காந்தி பேசுறார். இதுல என்னன்னா அந்த கூட்டணி கட்சியில சிராக் பாஸ்வான் இருக்கார். எந்த கூட்டணி கட்சி? பிஜேபி கூட்டணி கட்சியில சிராக் பாஸ்வான் இருக்கார். அவர் என்ன சொல்றார், ராகுலை பத்தி பேசும்பொழுது, முதலில் அயோத்தியால ஃபைசாபாத் மக்களவை என்பதை ராகுல் காந்தி கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் யூஸ் பண்ற வார்த்தைகளை பாருங்க, ராகுல் காந்தி கற்றுக்கொள்ள வேண்டும். அயோத்தி ஒரு விதான சபா விதான சபா தொகுதி, அதாவது பார்லிமெண்ட் இது, மற்றும் அதன் ஒரு பகுதியாக இது போன்ற சந்தர்ப்பங்களில் அவர்கள் நினைத்தால் அயோத்தியின் வெற்றி அவர்களுக்கு பெரியது. நாங்கள் எங்கள் தவறு தகவல்கள் தவறுகளை அனலைஸ் பண்றோம், அதை நோக்கி நாங்கள் அந்த தவறெல்லாம் சரி செஞ்சுட்டு அடுத்த லோக்சபால நூறு பிளஸ் இடங்களை கூட இவங்க தாண்ட முடியாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் செய்வோம் அப்படின்னு இந்த விலாஸ் பாஸ்வான், சிராக், பழைய ராம்விலாஸோட பையன் சிராக் பாஸ்வான் சொல்லியிருக்கார்.
கரெக்ட். அப்படிதான் இருக்கணும். ம்.
ஸோ இந்த ராகுல் காந்திக்கு பத்தி அந்த அளவுக்கு பிஜேபி கட்சியும் கட்சியுடைய அலையன்ஸ் பார்ட்னர்ஸும் அவரை பத்தி அவருடைய உண்மையான இதை பத்தி பேசுறாங்க. இதுதான் சார். சரி சார், இன்றைக்கு செய்தி மூலம் நல்லபடியா முடிந்தது.
சரி. இத் அ இத்துடன் நிகழ்ச்சிகள் முடிச்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.